பாஸ்கா எண் கிழமை 6. அழகை கெடுப்பது. அழகு வாயில், எருசலேமின் தேவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாயில் என்பதை 2 நாட்களாக நாம் தியானித்தோம். அதில் எவ்வளவு கருத்துக்கள் நிறைந்திருக்கின்றன என்பதை பற்றியும் நாம் தியானித்திருந்தோம். இன்றும் அதே அழகை பற்றித்தான் தியானிக்கப் போகின்றோம். ஆனால் வேறு கோணத்தில் தியானிக்கப் போகின்றோம். எப்படி தெரியுமா? அழகு என்று இருந்தால் அந்த இடத்தில் ஆபத்தை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு சில காரணிகளும் உண்டு. அந்த காரணிகளில் 2 என்னவென்றால், அழகை கெடுப்போர், அழகை கெடுப்பது. முதலில் அழகை கெடுப்பது எது என்பது, அழகை கெடுப்போர் யார் என்பதை தியானிக்கப் போகின்றோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை யோவானும் பேதுருவும் ஆன்மாக்களை அழகாக்கும் பணியை செய்திருந்தார்கள். அந்த அழகை கெடுக்க வந்தவர்கள் யார் என்று கேட்டால், இன்றைய முதல் வாசகத்தின்படி குருக்கள், சதுசேயர்கள் மற்றும் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பாதுகாவலர்கள். இவர்கள் சேர்ந்து வந்து ஆன்மாவின் அழகை கெடுக்க பார்க்கின்றார்கள். எது அழகை கெடுத்தது என்று பார்த்தோம் என்றால், இந்த 3 பேருக்குள் இருந்த ஒரு குணம் ஆன்மாவின் அழகை கெடுக்க பார்த்தது. அந்த குணம் பொறாமை. அதுவும் இன்றைய முதல் வாசகத்திலேயே நமக்கு தரப்படுகின்றது. ஆக நமது வாழ்க்கைக்கு வரும்பொழுது நாம் இதை நன்கு உணர்ந்து பார்க்க வேண்டும். நமது ஆன்மீக அழகை கெடுப்பவர் யார், நமது ஆன்மீக அழகை கெடுப்பது எது என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால், நமக்கு அது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது என்று கேட்டால், அந்த மனிதர்களை குறித்தும் அந்த குணத்தை குறித்தும் நம்மால் எச்சரிக்கையாக இருக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது யாரும் வந்து அந்த அழகை கெடுக்கவே முடியாது. அப்படித்தான் யோவானும் பேதுருவும் மிக எச்சரிக்கையாக இருந்தார்கள். இவர்கள் தான் கெடுப்பவர்கள், இவர்களிடம் இருக்கக்கூடிய இந்த குணம் தான் கெடுப்பது என்பதை தெரிந்து வைத்திருந்தார்கள். ஆகவே அவர்கள் தங்களது அழகை கெடுப்பதற்கு தயாராக இல்லை. ஆன்மாக்களின் அழகையும் கெடுப்பதற்கு அனுமதிப்பதற்கும் தயாராக இல்லை. உணர்ந்து கொள்வோம். நம்மை பற்றி நாமே உணர்ந்து கொண்டால்தான் அடுத்தவரை பற்றியும் உணர முடியும். அழகை கெடுப்பது யார், கெடுக்கும் குணம் என்பதை உணர்ந்து செயல்படுவோம்.